வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் யோசுவா நூலில் 12வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 16.65% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். மோசே தோற்கடித்திருந்த அரசர்கள். யோர்தானுக்கு அப்பால் கதிரவன் உதிக்கும் பக்கம் அர்னோன் பள்ளத்தாக்கிலிருந்து எர்மோன் மலை வரை கிழக்குப் பகுதியில் அராப்பா முழுவதிலும் இஸ்ரயேலர் கைப்பற்றிய நாடுகளின் அரசர்கள் இவர்களே. எமோரிய மன்னன் சீகோன் எஸ்போனில் வாழ்ந்தான். அவன் அர்னோன் பள்ளத்தாக்கின் எல்லையிருக்கும் அராயேரிலிருந்து பள்ளத்தாக்கின் நடுவில் கிலெயாதின் பகுதி வரையிலும் அம்மோனியரின் எல்லையான யப்போக்கு பள்ளத்தாக்கு வரையிலும் அராப்பாவிலிருந்து கிழக்கே கிணரோத்து கடல் வரையிலும் உப்பு கடலான அராப்பா கடல் வரையிலும் கிழக்கு நோக்கி பெத்தசிமோத்து வரையிலும் தெற்கில் பிஸ்கா மலைச்சரிவு வரையிலும் அரசாண்டான். இரபாயியருள் எஞ்சியிருந்தவனும் பாசானின் மன்னனுமான ஓகின் எல்லை இதுவே. அவன் அஸ்தரோத்திலும் எதிரேயிலும் வாழ்ந்தான். எர்மோன் மலை, சல்கா மலை, கெசூரியர், மாக்காத்தியரின் எல்லை வரையிலும் எஸ்போன் மன்னன் சீகோனின் எல்லையான கிலெயாதின் பாதி வரையிலும் ஆண்டான். ஆண்டவரின் ஊழியரான மோசேயும் இஸ்ரயேலரும் அவர்களை தோற்கடித்தனர். ஆண்டவரின் ஊழியரான மோசே அதை ரூபனுக்கும் காத்துக்கும் மனாசேயின் பாதி குலத்திற்கும் உரிமையாக கொடுத்தார். யோசுவா தோற்கடித்த மன்னர்கள். யோசுவாவும் இஸ்ரயேலரும் கைப்பற்றிய நாடுகளின் மன்னர்கள் இவர்களே. யோர்தானுக்கு மேற்கே பாகால் காதில் லெபனோன் பள்ளத்தாக்கிலிருந்து சேயர் பக்கம் செல்லும் ஆலாக்கு மலை வரை இருந்த மன்னர்களின் நாட்டை யோசுவா இஸ்ரயேலருக்கு அவர்களின் குலப்பிரிவின்படி உடைமையாக அளித்தார். மலைச்சரிவு, பள்ளத்தாக்கு, அராப்பா மலைச்சரிவு, பாலை நிலம், நெகேபு, இத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகியோரின் நாடுகள். எரிகோ மன்னன் ஒருவன், பெத்தேலுக்கு அருகிலிருந்த ஆயி மன்னன் ஒருவன், எருசலேம் மன்னன் ஒருவன், எபிரோன் மன்னன் ஒருவன், யார்முத்து மன்னன் ஒருவன், இலாக்கிசு மன்னன் ஒருவன், எக்யோன் மன்னன் ஒருவன், கெசேர் மன்னன் ஒருவன், தெபீர் மன்னன் ஒருவன், கெதேர் மன்னன் ஒருவன், ஒருமா மன்னன் ஒருவன், அராது மன்னன் ஒருவன், லிப்னா மன்னன் ஒருவன், அதுல்லா மன்னன் ஒருவன், மக்கேதா மன்னன் ஒருவன், பெத்தேல் மன்னன் ஒருவன், தப்புவாகு மன்னன் ஒருவன், ஏபேர் மன்னன் ஒருவன், அப்பேக்கு மன்னன் ஒருவன், இலாசரோன் மன்னன் ஒருவன், மாதோன் மன்னன் ஒருவன், ஆட்சோர் மன்னன் ஒருவன், சிம்ரோன் மெரோன் மன்னன் ஒருவன், அக்சாபு மன்னன் ஒருவன், தானாக்கு மன்னன் ஒருவன், மெகிதோ மன்னன் ஒருவன், கெதேசு மன்னன் ஒருவன், யோக்னயாம் கர்மேல் மன்னன் ஒருவன், நாபோத்தோரில் இருந்த தோர் மன்னன் ஒருவன், கில்காலில் ஒருந்தகோயும் மன்னன் ஒருவன், திர்சா மன்னன் ஒருவன். ஆக மொத்தம் 31 மன்னர்கள். நாம் 1189 அதிகாரங்களில் 190 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.